எங்களோட தமிழர்களை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுக்கு ஒரு தலைமைத்துவம் கட்டாயமா தேவை. அது வந்து தமிழில விடுதலை புலிகளின் அடுத்த தலைவர் என்ற பேர்ல வந்திருந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலையை கொண்டு வரும் எங்க ஈழத்தமிழர்கள். அவர் எடுத்து தராத ஒரு தீர்வையும் முடிவையும் எங்கேயோ இருக்கிற நீங்க வந்து எடுத்து தருவீங்கன்றது உண்மையாவே காமெடியா இருக்கு. அடுத்த மேதகுன்னு சொல்றதுக்கு உண்மையாவே யாருக்கும் தகுதி இல்லை. முதலாவது எங்களுடைய மேதகு வந்து நீங்களே அசிங்கப்படுத்துறீங்க. முதல்ல நீங்கள் ஆரண்டே புரியலை எங்களுக்கு. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்ப சோசியல் மீடியாவில் ஒரு பேசும் பொருளா இருக்கிறது, எல்லாருமே பேச வலிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, அடுத்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் யார்? நிச்சயமாக இது எங்களுடைய கருத்தை முன்வைக்கிறதுக்கு இருக்கிறோம். இதுல ஏகப்பட்ட சந்தேகங்கள் எழும்புது. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். ஆஹ் என்ன சொல்றது, தமிழீழ விடுதலை புலிகளின் அடுத்த தலைவர் அது கட்டாயமா தேவையான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்கான தகுதி யாருக்கு இருக்குன்னா யாருக்கும் கிடையாது. ஆஹ் வந்து மேதகுவோட வந்து நீங்க வந்து இன்னொரு தடவை ஒப்பிட முடியவே முடியாது. அதுக்கு தகுதி எவனுக்கும் கிடையாது. அது ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஈழத்தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் ஒரு தலைமை தேவையாண்டா அது இருக்கு, கட்டாயமா தேவை. எங்களுக்கு ஒரு எங்களோட தமிழர்களை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுக்கு ஒரு தலைமைத்துவம் கட்டாயமா தேவை. அது வந்து தமிழில விடுதலை புலிகளின் அடுத்த தலைவர் என்ற பேர்ல வந்திருந்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலையை கொண்டு வரும் எங்க ஈழத்தமிழர்களுக்கு. குறிப்பா பாருங்க, பயங்கரவாத சட்டத்தை வந்து நீக்கிறதுக்கான அணுகுமுறை வந்து கௌரவ இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அந்த நேரத்துல நீங்க பாருங்க, அடுத்த தமிழீழ தலைவர் என்று சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சு அவரை வந்து அறிமுகம் செய்ய போறோம்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தான் கொடுக்கும். யாருக்கு? ஈழத்தமிழர்களுக்கு. அதை தெளிவா எல்லாருமே கவனத்துல கொள்ளணும். நீங்க பாருங்க, நீங்க அங்க இருந்து கொண்டு இப்ப நீங்க பொதுவா சொல்லலாம், நாங்க வந்து உலகத் தமிழர்கள் அல்ல ஈழத்தமிழர்களுக்கான ஒரு பேரை உருவாக்க போறோம், அங்க தலைவர் செயலாளர் உருவாக்க போறோம், ஈழத்தமிழர்களுக்கு நடக்கிற அநீதிக்கு எதிராக வந்து சர்வதேச அழுத்தம் கொடுத்து நாங்க வந்து என்ன சொல்றது, எங்களுக்கான ஒரு இலங்கைக்கு ஒன்றுபட்ட, இலங்கைக்குள்ள ஒன்றுபட்ட ஒரு அரசியல் தீர்வு பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை வந்து திருத்தி கூடுதல் அதிகாரத்தோட வந்து தமிழர்களுக்கான தீர்வு வழங்கணும்னு சொல்லி கேட்டால் அது ஒரு நியாயமான ஒரு கேள்வி. அதுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு பேரவை உருவாக்கி தலைவர் ஒரு குழுவை உருவாக்கி அவர் ஒரு சர்வதேச அழுத்தத்தை கொடுக்குறதுக்கான முயற்சி ஈடுபடுறதுல ஓகே. நீங்க சொல்ற வார்த்தைகள் தவறு. அடுத்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்ன்றது அது மிகப்பெரிய ஒரு ஈழத்த, குறிப்பா புலம்பெயர்ந்த தமிழர்கள் இல்லை, குறிப்பா ஈழத்தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமா வந்து முடியும். ஏன்னு சொன்னா இப்ப ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு சுதந்திரமான என்ன சொல்றது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நீங்க அவ்வாறான ஒரு தலைமைத்துவத்தை அறிவிக்கும் பட்சத்துல வந்து மிகப்பெரிய ஒரு இன்னலை என்ன சொல்றது ஈழத்தமிழர்கள் சந்திப்பாங்க. எல்லாருமே இது வந்து கனத்த இதயத்தோட நாங்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டே ஆகணும். சில தவறுகளை வந்து செய்கிறீங்க எல்லாரும்.
மே.த.குக்கு நிகர் இங்கே யாருமே கிடையாது. மே.த.குன்றது சும்மா வந்துட இல்லை. அவர் வந்து தன்னுடைய இளம் வயதிலிருந்து தமிழர்களுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்தவர். அதன் தொடர்ச்சியாக வந்து இவ்வளவு இன்னல்கள் அர்ப்பணிப்புகள் மத்தியில தான் படிப்படியாகத்தான் இந்த தலைமைத்துவத்துக்கு வந்தவர். சும்மா எல்லாம் வரையில, சும்மா எல்லாம் மக்கள் மத்தியில அந்த ஈர்ப்பு வர முடியாது. சும்மா வந்தவர்களுடனே இவரான்னு சொல்லி அறிவிச்ச உடனே இவர் மக்கள் அவர் மீது அன்பு காட்ட மாட்டாங்க. அடுத்தது அதுக்கான தகுதி என்னன்னு பார்க்கணும். முதல் எல்லாமே இதுல பின் காரியங்க காரண காரியங்களா இருக்கு. நம்ம வந்து எடுத்த மார்க்கில் வந்து அடுத்த விடுதலை புலிகளின் தலைவர்னு சொல்றது நிச்சயமாக ஒட்டுமொத்தமா இதை யாருக்கு பாதிப்புன்னு சொன்னா ஈழத்தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதுல எல்லாருமே கவனம் செலுத்துங்க. இது வந்து மீண்டுமே ஈழத்தமிழர்கள் மத்தியில வந்து என்ன சொல்றது நெருக்கடி, ஆஹ் என்ன சொல்றது பயங்கரவாத சட்டம் வந்து நீக்கப்படாது, மீண்டும் ஒரு சந்தேகத்தின் பேர்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஈழ ஈழத்துல வந்து நிம்மதியாக தமிழர்கள் வாழ்றதுக்கான வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கார்கள். அடுத்த சமூகம் வந்து கல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கு. தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம் என்னை பொறுத்த மணிக்கு தேவையில்லாத வேலைகள், ஈழத்தமிழர்களுடைய நிம்மதியை கெடுக்கிற விதமாக தான் எனக்கு இருக்கு. தயவு செய்து அண்ணா மே.த.கு அவர்களுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் யாருமே கிடையாது. எல்லாரும் சொன்னா நானும் சொல்றேன், இருந்தா தலைவன், இல்லைன்றா இறைவன், வழிபட்டுட்டு போவோம். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து. அதை விட்டுட்டு இன்னொரு தலைவர்னு சொல்லி நீங்க கொஞ்சம் குறுக்க பூந்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுக்கும், குறிப்பா பாருங்க, ஈழத்தமிழர்களுக்கு தான் திருப்பி திருப்பி இடையூறு நிம்மதி இன்மையும் தான் காணப்படும். நிம்மதி இல்லாம தான் ஈழத்தமிழர்கள் வாழணும். இனி அடுத்த தலைமுறை வளர்ந்து கொண்டு வருது, கல்வி சமூகமா உருவெடுத்து வருது. நீங்கள் தேவையில்லாத ஒரு என்ன சொல்றது வேலையை பார்க்க போய் இங்க இருக்கிற அடுத்த இளம் தலைமுறைகள் வந்து அழிவை நோக்கி போகும். இதெல்லாம் ஒரு சின்ன விடயம் கிடையாது. நீங்க எழுந்த மார்க்குக்கு தூர நோக்கோட பார்க்காம எந்த விடயத்தையுமே அறிவிக்கக்கூடாது, எந்த விடயத்தையுமே செயற்படுத்தக்கூடாது. உண்மையாவே நான் தான் அடுத்த தலைவர் என்று யாருமே நல்ல ஒரு இந்த தலைமை பண்பு உள்ளவர்கள் அறிவிக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து தங்களுடைய செயல் மூலம்தான் தங்களை நிரூபிக்க முற்படுவார்கள். என்னை பொறுத்த மட்டும் தமிழர்களுக்கு தலைமை தேவை. ஏன்னு சொன்னா ஈழத்தமிழர்களை வந்து ஒருங்கிணைக்கணும். புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் எல்லாரையும் ஒழு ஒருங்கிணைச்சு வந்து அடுத்த கட்ட அரசியல் தீர்வு நோக்கி போறதுக்கான தலைமைத்துவம் தேவை. ஆனா விடுதலை புலிகளின் அடுத்த தலைவர்ன்றது நிச்சயமாக தேவையில்லை. அது ஒருத்தர் தான், அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. அடுத்த மேதகுன்னு சொல்றதுக்கு உண்மையாவே யாருக்கும் தகுதி இல்லை. முதலாவது எங்களுடைய மேதகு வந்து நீங்களே அசிங்கப்படுத்துறீங்க. முதல்ல நீங்கள் ஆரண்டே புரியலை எங்களுக்கு. தயவு செய்து உங்களை நீங்க வெளிப்படுத்தி கொள்ளுங்க. முதலாவது நீங்க வெளிப்படுத்தி கொள்ளுங்க. நீ நீங்க வந்து இன்னாருன்னு சொல்லி வெளிப்படுத்தி கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து யோசிப்பாங்க. தெளிவா ஒன்றுமே தெரியாம வந்து திடீரென்று நாங்க தான் அடுத்த சொன்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது பாதகத்தை தான் நோக்கி வந்து சேரும். ஏன்னு சொன்னா நீ தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, எல்லாருமே தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஈழத்தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் நிச்சயமாக ஒரு தலைமைத்துவம் தேவை. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு தலைமைத்துவம் என்றால் நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. வடக்கு கிழக்கு இணைச்சு வந்து என்ன சொல்றது ஒன்றுபட்ட இலங்கைக்குள்ள ஒரு என்ன சொல்றது மாநில சுயாட்சி, ஆஹ் போலீஸ் அதிகாரம், நில அதிகாரம் உட்பட கூடுதல் அதிகாரத்தோட தமிழர்கள் ஒரு கண்ணியத்தோடையும் கௌரவத்தோடையும் இலங்கையில வாழ்றதுக்கான என்ன சொல்றது, ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கான அரசியல் சீரமைப்பு செய்யணும். அதுக்கான ஒரு தலைமைத்துவத்தையும் என்ன சொல்றது, ஒரு தமிழ் ஈழத்தமிழர்கள் பேரவைன்னு சொல்லி உருவாக்கி ஸ்ட்ராங்கா தலைவர், செயலாளர், பொருளாளர்னு சொல்லி சர்வதேச ரீதியாக வந்து உங்களை பலப்படுத்தினா மட்டும்தான் இங்கே வந்து உங்களுக்கான தீர்வுகளை நோக்கி போக முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்த விடுதலை புலிகள் இருந்தாலும் இது வந்து உண்மையாவே சொல்றேனே, இதால எந்த வித நன்மையும் நடக்க போறது இல்லை. இங்கே இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு நிம்மதி இல்லாத நிலையை தான் உருவாக்கி கொடுக்கும். நீங்க வந்து உண்மையாவே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இவ்வாறான விடயங்கள்லாம் செய்ய மாட்டீங்க. இது உண்மையாக இதுக்கு பின்னுக்கு என்ன அரசியல் இருக்குன்னு புரியல. எங்களோட கருத்தை வைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு மேதகு எத்தனை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடமா வந்து தமிழர்களுக்காக எத்தனையோ பேச்சுவார்த்தைகள், எத்தனையோ வடிவத்துல யுத்தங்கள், எத்தனையோ வடிவத்துல எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகளையும் எவ்வளவு எவ்வளவு போராட்டங்களையும் ஆஹ் சந்திச்சிருக்கிறாரு. அவர் எடுத்து தராத ஒரு தீர்வையும் முடிவையும் எங்கேயோ இருக்கிற நீங்க வந்து எடுத்து தருவீங்கன்றது உண்மையாவே காமெடியா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இதை வச்சு ஈழத்தமிழர்களுடைய நிம்மதியை கெடுக்காதுங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், இது ஒரு தேவையில்லாத ஒரு அணுகுமுறைன்றதுல எந்த எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஒரு தமிழனா இந்த கருத்தை வைக்கிறேன். நிச்சயமாக இலங்கையில் இருக்கிற இப்ப அடுத்த தலைமுறை வந்து நிம்மதியா தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் கொண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கெடுக்கும் முகமாக யாருமே எந்த பிரச்சனையும் பண்ணாதுங்க தயவு செய்து. நான் திருப்பியும் சொல்றேன், அரசியல் ரீதியாக வந்து ஜனநாயக ரீதியாக வந்து தமிழர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் அரசியல் அபிலாசையும் கட்டாயமா தேவை. அரசியல் ரீதியாக ஒரு அமைப்பையும் உருவாக்குங்க, ஒரு தலைமைத்துவத்தையும் உருவாக்குங்க. மக்கள் விரும்பி அவர்களை ஜனநாயக வழியில தேர்வு செய்யட்டும் ஈழத்தமிழர்களுடைய தலைவர்னு சொல்லி. இதுதான் சரியான அணுகுமுறை. அதை நோக்கியான பயணத்தை ஈழத்தமிழர்கள் மேற்கொள்ளணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மேதகுக்கு நிகராக யாருமே இல்லை, மேதகுவை யாரோடையுமே ஒப்பிட வேண்டாம் என்றது என்னுடைய கருத்து. இன்னொரு வீடு சந்திக்கும் வரை பாய்.